அல்லாஹ் நபி முகமது சல்லாஹ் அலை வசல்லம் அவர்களை இறுதி நபியாக தேர்ந்தெடுத்து அனுப்பினான் நபிசல்லா அலை சொல்லும் அவர்கள் மக்களிடம் அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும் அவனிடமே நல்லுதவி தேட வேண்டும் அவனது கட்டளைகளுக்கு மாறு செய்யாமல் முழுமையாக ஏற்று அதன்படி நடக்க வேண்டும் நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும் ஒருவருக்கொருவர் அன்பாக பழகி உதவி ஒத்தாசை செய்ய வேண்டும் அல்லாஹுவின் படைப்புகள் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்று போதித்தார்கள் இந்த போதனையை ஏற்று சிலர் இஸ்லாத்தை தழுவினார்கள் பலர் இதனை ஏற்காமல் மறுத்து வந்தார்கள் நபிசல்லே சொல்லும் அவர்கள் முதலில் இந்த போதனையை தமது குடும்பத்தாரிடம் எடுத்து வைத்தார்கள் அவர்களில் நபிசல்லா அலி சொல்லம் அவர்களின் போதனைகளை ஏற்காதவர்கள் நபிசல்லா அலி சொல்லம் அவர்களுக்கும் அவர்களை ஏற்ற ஏனைய முஸ்லிம்களுக்கும் கடுமையான தொல்லைகளும் துன்பங்களும் கொடுத்து வந்தார்கள் ஒரு சிலரை கொலையும் செய்து விட்டிருந்தார்கள் ஒரு சமயத்தில் நபிசல்லா அலி சொல்லம் அவர்களையும் கொலை செய்ய திட்டமிட்டார்கள் அப்போது நபி நபிசல்லா அலி சொல்லம் அவர்களை மதினாவிற்கு ஹிஜ்ரத்து செல்ல கட்டளையிட்டான் நபி நபிசல்லா அலி சொல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள் மக்காவில் இருந்த மக்கள் நபிசல்லா அலி சொல்லம் அவர்களையும் அவர்களது தோழர்களையும் அவளுடன் ஏற்று உபசரித்து இஸ்லாத்திற்கு உறுதுணையாக இருந்தார்கள்